நல்லா க்ளோஸ் பண்ணுவோம். அம்மா, பேசிவ் வாய்ஸ்மா. பேசிவ் வாய்ஸில் அட்வைஸை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது. ஏற்கனவே மூணு பார்த்துட்டோம், ஓகேங்களா? லாஸ்ட் டைம் ரிக்வஸ்ட் பார்த்தோம். இப்போ அட்வைஸ், அறிவுரை பார்க்க போகிறோம். ஜென்ரலாக ஒர்க் ஹார்ட், கடினமாக உழை அப்படின்னு சொல்கிறாங்க, அட்வைஸ் கொடுக்குறாங்க ஆக்டிவ் வாய்ஸில். இதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியது அட்வைஸில் பாசிட்டிவ்க்கு எப்படி யூஸ் பண்ணணும், நெகட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் எப்படி யூஸ் பண்ணணும். அட்வைஸ், அறிவுரை வழங்கும் போது பேசிவ் வாய்ஸில், passive voice you are advised to அப்படின்னு ஆரம்பிக்கணும். அதே நெகட்டிவ் ஃபார்மாக இருந்தால், எதிர்மறையாக இருந்தால் you are advised not to அப்படின்னு இருக்கு, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துடலாங்களா? உங்க புக் எக்ஸாம்பிள், ஒர்க் ஹார்ட், கடினமாக உழை அப்படின்னு சொல்றாங்க. அட்வைஸுங்கிறதுனால ஆக்டிவ் வாய்ஸ்ல இருந்து பேசிவ் வாய்ஸ்ல மாற்றும் போது ரொம்ப simple. You are advised to அப்படிங்கிறத முதல்ல யூஸ் பண்ணிக்கணும். You are advised to, இங்க பாருங்க, you are advised to, இந்த ஆக்டிவ் வாய்ஸ்ல என்ன இருக்கோ அதை எப்படி எழுதிடணும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல் இருக்கும், இங்க வந்து ஸ்மாலா எழுதணும். You are advised to work hard, இது பேசிவ் ஃபார்ம். அடுத்தது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வருது, do not eat junk food, துரித உணவை, வேகமாக செய்யக்கூடிய, ஓகேங்களா, அந்த ஸ்பைசியான துரித உணவை வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. Do not eat junk food, junk ஃபுட்டை சாப்பிடாதீங்க. இது நெகட்டிவ் ஃபார்ம், நாட்னு வருது, ஒரு வேலையை செய்யாதீங்கன்னு சொல்றாங்க, அறிவுரை வழங்குறாங்க. You are advised not to, இங்க பாருங்க, you are advised not to eat junk food, இது பேசிவ் வாய்ஸ். இது நம்மளுடைய ரியல் லைஃப்ல அழகா யூஸ் பண்ணலாம். யார்கிட்டயா சொல்லும்போது, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட ஒர்க் ஹார்ட், நல்லா படி, கடினமாக உழை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது you are advised to work hard அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரியல் லைஃப்ல இதை பயன்படுத்தலாம். Do not eat junk food, துரித உணவை சாப்பிடாத, உனக்கு நான் அறிவுரை வழங்குறேன். You are advised not to eat junk food, ஓகேங்களா? You are advised டுனா அது பாசிட்டிவாக சொல்றது.
You are advised not டுனா நீ செய்யக்கூடாது இந்த வேலையன்னு உனக்கு அறிவுரை வழங்குறது. கடினமாக உழை அப்படின்னு உனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே நாட்லாம் வராது. இந்த இடத்துல வந்து இந்த வேலையை செய்யாதன்னு சொல்கிறாங்க, அதனால நாட் வருது. ஓகேங்களா? You are advised not to smoke. உனக்கு அட்வைஸ் வழங்கப்படுது, அறிவுரை வழங்கப்படுது. என்னன்னு? நீ புகைக்காதே. You are advised not to take you are advised not to take alcohol. இந்த இது இருக்குல்ல, இந்த குடிக்கிறாங்கல்ல, ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, போதை வஸ்து, உங்களுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது, அதெல்லாம் குடிக்காதீங்க. இந்த டாஸ்மாக் ஐட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குடிக்காதீங்க. You are advised not to drink. You are advised not to smoke. You are advised not to eat junk food. ஓகேங்களா? நைட்டு லேட்டாக தூங்குறீங்க. You are advised to you are advised not to sleep late night. You are advised not to sleep late night. நேரம் கடந்து போய் இரவுல தூங்காதீங்க. புரியுதுங்களா? இதை செய்யாதீங்க அப்படின்னும் போது நாட் வரும். இதை செய்யுங்கன்னும் போது நாட் வராது. You are advised to, உங்களுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. You are advised, உங்களுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. இங்கே அதுதான், இங்கே அதுதான். இங்க செய்யுங்கன்றாங்க, இங்க செய்யாதீங்கன்றாங்க. புரியுதுங்களா? சென்டென்ஸ் ரொம்ப simple. Work hard. You are advised, உங்களுக்கு அறிவுரை வழங்கப்படுகிறது. You are advised to work hard. இந்த இடத்துல இந்த வேலையை செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. You are advised not to eat junk food. துரித உணவுகளை சாப்பிடாதீங்க. உங்களுக்கு அறிவுரை வழங்குறோம், கடினமாக உழைங்க. உங்களுக்கு அறிவுரை வழங்குறோம், இந்த துரித உணவை சாப்பிடாதீங்க. ஓகேவா? Thank you.